ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டயட்டுக்கான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குதா? இது வந்து முள்ளங்கி. முள்ளங்கியை வந்து நம்ம தோல் சீவி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து அரை கிலோ முள்ளங்கி. ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு டயட் ரெசிபி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அந்த முள்ளங்கி தான். இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த முள்ளங்கியை வந்து அப்படியே சேர்த்துருங்க ஒரு வாணலியில். அதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டு தண்ணியை மட்டும் தெளித்து மூடிட்டா போதும். இது நல்லா குக் ஆகிடும். நம்மளுக்கு பிடிச்சதுன்னா பயத்தம்பருப்பை க்ளீன் பண்ணி அதோட சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து பயத்தம்பருப்பு சேர்க்கும் போது ப்ரோட்டீனும் கிடச்சிடுது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து முள்ளங்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது இருந்தாலே நம்ம ரைஸ் கூட இந்த முள்ளங்கியை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அதுவே போதும், ஒரு நல்ல ஃபில்லிங் ஆகிடும். ஒரு முப்பது நாளைக்கு வந்து நீங்கள் இதே ரெசிபியை ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கப்பு ரைஸ், அப்படி ரைஸ் இல்லை அப்படின்னா நம்ம ஆஃப் பாயில் ரைஸு, அப்படி இல்லை அப்படின்னா சிகப்பு கவுனி அரிசி, அந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு கப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரெண்டு கப்பு முள்ளங்கி பொரியல். இதை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து முப்பது நாள்லேயே உங்களுக்கு நல்ல வேல்யூ தெரியும். நல்லா கிட்டத்தட்ட ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நம்ம எடையை குறைக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே நிறைய நீர் காய்கறி இல்லையா, இது இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கியாக வாங்கி தான் நம்ம குக் பண்ணணும். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி குக் பண்ணக்கூடாது. அப்போ வந்து நம்ம டயட்டுக்கு வந்து இது ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அதனால் நீங்கள் அப்பப்போ நீங்கள் நாளைக்கு குக் பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் வாங்கி வேணால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து லைட்டாக நம்ம மூடிட்டோம் அப்படின்னா இது நல்லா குக் ஆகிடும், மலர்ந்து வெந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக காரம் வேணால் நம்ம போட்டுக்கலாம், அப்புறம் உப்பு வேணால் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட முள்ளங்கி பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணியே விடாமல் வேக வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், பைத்தம்பருப்பு வந்து நமக்கு நல்லா குழையாமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். வெந்திருக்கு நல்லா சுண்டல் பதத்துக்கு, பைத்தம்பருப்பு சுண்டல் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டயட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சால்ட்டு வந்து எப்போவுமே வந்து ஹெல்த்தி கம்மியான ஒரு நமக்கு இதுதான் இருக்குது. அதில் வந்து நிறைய கெமிக்கல் போடுறாங்க. நல்லா கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாட்ரியாக இருக்கும்போது சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக சலசலன்னு தண்ணி இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கல்லுப்பு போட்டிங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும்.
இப்போது நம்ம ஒன்று சேர்க்க போகிறோம். இப்போ வந்து சாதத்தில் வந்து நம்ம அதை வந்து பிசைஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம சேர்ப்போம்ல ஒரு மிளகா பொடி, அதை வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக, இதுக்கு வந்து இந்த மிளகா பொடி ரொம்ப செட் ஆகும், சூப்பராக இருக்கும். அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் வந்து இதோட ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சா இது கூட ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து மஞ்சள் தூள் எதுவுமே சேர்க்கல இப்போது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சப்பாத்தி கூட கூட எடுத்துக்கலாம். ரெண்டு சப்பாத்தியும் இது ஒரு கப்பு வந்து முள்ளங்கியும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பொரியலும் நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம உப்பு சேர்த்துட்டோம். இனிமேல் நம்ம வந்து தேங்காய் வேணும் அப்படின்னா நம்ம வந்து வத்த குழம்பு இது கூட வச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம தேங்காய் வந்து போட்டுக்கலாம். வெறும் டயட்டுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா தேங்காய் தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு சேர்த்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து இதை ஒரு மூடியை போட்டு ஒரு ப அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா இந்த உப்பெல்லாம் கரைஞ்சி அதோட சேர்ந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மூடிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான டேஸ்டியான ஹெல்த்தியான டயட் ரெசிபி முள்ளங்கி வந்து பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் மிளகா பொடி தான் கொஞ்சமாக சேர்த்தோம். கொத்தமல்லி தழைகள் நிறைய கட் பண்ணி போட்டுக்கலாம். தேங்காய் தேவையில்லை, டயட்டுக்கு அப்படின்னா தேங்காய் தேவையில்லை. அப்புறமா ரைஸ் வந்து ஒரே ஒரு கப் ரைஸு, ஆஃப் பாயில் ரைஸாக இருந்தால் ஓகே தான். நம்ம இது கூட வந்து ட்ரையாக எண்ணெய் இல்லாமல் இருந்தால் ஏதாவது சிப்ஸ் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிப்ஸ் தவிர்த்துக்கலாம். இது நம்மளுக்கு ரைஸ் வந்து கம்மி பண்ணி இன்னொரு கப் கூட நம்ம வந்து முள்ளங்கி பொரியல் சாப்பிட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீனுக்கு வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதோட குழையாமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி மட்டும் விட்டு வேக வைக்க வேணாம், அதுலேயே தண்ணி இருக்கும். வேணா கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். கூடுமான வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வந்து சிகப்பரிசியோடையோ ரெட் ரை ரெட் ரைஸோட கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.